காலையிலே எல்லாம் பரப்பிட்டு வந்தாச்சு. நம்ம மொபைல்லாம் இங்கே வச்சிடணுமா, அதுதான் ஒரு பிரச்சனை. கோயிலுக்குள்ளே மொபைல்லாம் கொண்டு போகக்கூடாது. நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து நான் உங்களுக்கு எந்த சாமி இல்லைன்னு சொல்கிறேன். இவ்வளோ காலையில் எல்லாம் கூட்டம் பாருங்கள், லைனில் பயங்கரம் நிற்காங்க. கொடி இப்படி பறக்கு பாருங்க. இப்போ நான் உள்ளே போயிட்டு வந்தால் தான் தெரியுது எந்த சாமின்னு, சரிங்களா? முதல்ல நம்ம மொபைல்லாம் இங்கே வச்சிருவோம், ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி மொபைல் ரக்னேக்கா போயிட்டு வந்தாச்சு. பயங்கர கூட்டம். உள்ளே போனோடனே இப்படி பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டோம் நாங்கள். ஆனால் நிறைய மிஸ்ஸிங் வீடியோ ஆகிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. அந்த கோயிலெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கணும். ஆனால் ஃபோன் வந்து உள்ளே அளவு இல்லை. பார்த்தீங்களா, 2000 வருஷம் பழமை கோயிலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. கோயிலுக்கு பின்னாடி கோமதி நதியும் கடலும் இருக்குது. நாங்கள் உள்ளே அங்கே போனோம் தரிசனம் பண்ணுறதுக்கு. நதி இப்படி போகுது, கடல் இப்படி வருது. ஆனால் ரெண்டு தண்ணியும் வந்து மிக்ஸ் ஆக மாட்டுது. அது ஒரு அதிசயம், ஒரு அற்புதம். எனக்கு அது உங்களால் ஷூட் பண்ண முடியல. ஃபோன் இங்கே பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஃபோன் இருந்திருந்தா ஒன்று ஒன்று காட்டியிருப்பேன். உள்ளே வந்து ராதே கிருஷ்ணன் மந்திர், நிறைய கோயில் இருக்கு. அந்த மெயின் ராதே கிருஷ்ணன் கோயில். எனக்கு ஃபோனை உள்ளே கொண்டு போக முடியலையே நினச்சி எனக்கு ரொம்ப மனசு ஃபீல் ஆகுது. உள்ளெல்லாம் அப்படி பொட்டு வந்து இந்த பொட்டு எல்லாம் அப்படி நாங்கள் வச்சுக்கிட்டோம். இந்த பொட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு 10 ரூபா வாங்குறாங்க பாருங்க. கொஞ்சம் பார்க்குறோம். ஹலோ, ஃபோன் மட்டும் கையில் இருந்துன்னு வச்சுக்கோங்க, நிறைய கவர் பண்ணியிருப்பேன், நிறைய கவர் பண்ணியிருப்பேன். ஆனால் ஃபோன் மட்டும் கையில் இல்லாமல் போயிட்டு.
கண்ணா கிரிஷு.
எங்கள் அக்காவும் பொட்டு வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாரும் ஃபோனு கையில் இருந்தால் நல்ல வீடியோ கிடைக்காது. ஃபோனு கையில் இல்லைன்னா இதெல்லாம் வந்து பார்க்குற இடம். ராதே கிருஷ்ணன் கோயில் ரொம்ப பிரசித்திப்பட்ட கோயில். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு அந்த நதியோட சங்கமம் தான் காட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. இனி உள்ளே போக முடியாது. உள்ளே போயிட்டு இப்படி சுற்றிட்டு இப்படி திருப்பி வந்து இப்போ தான் ஃபோனு கையில் கிடச்சிது. சரி விடுங்க, இப்போ என்ன செய்ய, எனக்கு மட்டும்தான் பார்க்க கொடுப்பனா கிடச்சிருக்கு. என் சப்ஸ்கிரைபருக்கு காட்டலான்னு பார்த்தா கொடுப்பனா கிடைக்கல. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து விசிட்டிங் பண்ணுங்கள், சரிங்களா? ஏதோ ஒரு விசிட்டிங்கோ கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் பழமை சொல்கிறாங்க. அப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது, அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ ஒரு எப்படி சொல்லுன்னு தெரில, புண்ணியஸ்தலம் இதெல்லாம். போயிட்டு.
எங்கள் அக்கா செல்ஃபி எடுத்து எங்கள் ரெண்டாவது அக்காவுக்கு ஃபோட்டோ அனுப்ப போகிறேன். என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னாடி வாப்பார போகுது. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. எங்கள் அத்தா வந்து டெய்லர் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து துணி தைக்கிற வேலை அதிகமாக இருந்தது. இப்போ பிள்ளையாரப்பா சதுர்த்திலாம் நிறைய வேலை இருந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது டிக்கெட் பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த மாதிரி இடத்துக்குலாம் குடும்பத்தோடு வரணும். பிள்ளைங்க, பேரன், பேத்தி, மருமகா, மருமகன் குடும்பத்தோடு வந்த ரொம்ப மனசு. ஆனால் எனக்கு இவ்வளோ புண்ணிய ஸ்தலத்தில் வந்துமே என் மனசு எங்கேயோ இருக்க மாதிரி இருக்குது. சரி, என்னச்சு இங்கே லட்டு கோபால் உட்காந்துருக்காரு பாருங்க, கிருஷ்ணர் இப்படி உட்காந்துருக்காரு பாருங்க. எந்த பொருள் வாங்கினாலுமே அந்த அளவு பெரிய அளவுக்கு கிடையாது, நம்ம பட்ஜெட்டில் தான் இருக்குது. நமக்கு பிடிச்ச பொருளாக இருக்குது. எல்லாம் வந்து ஹேண்ட்மேடாக வச்சுருக்காங்க. கிருஷ்ணரோட ட்ரெஸ் பாருங்கள், கிருஷ்ணர் ட்ரெஸ் எல்லாமே வந்து 100 100 ரூபா, 50 50 ரூபா அப்படி தான் இருக்குது. பெரிய விலைலாம் கிடையாது, நம்ம பட்ஜெட்டில் இருக்குது. நம்ம என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். கோயிலோட ஆர்கிடெக்சர் பாருங்க, இப்படி தான் இருக்குது. கிருஷ்ணர் கோவில், கிருஷ்ணரோட தொட்டில் பாருங்க. கிருஷ்ணர் அவர் தலையில் எப்போவுமே மயில் வச்சுருப்பார் பார்த்தீங்கன்னா, அதனால இங்கே நிறைய மயில் விற்கிறாங்க. முருகருக்கு எப்படி மயில் துணையோ அது மாதிரி கிருஷ்ணருக்கும் மயில் துணை தான். என் குடும்பம்லாம் இங்கே நிற்கிது பாருங்க. இப்படிதான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே உங்களுக்கு தெரியும் எத்தனை வருஷம் பழமைன்னு. இவ்வளோ ஸ்ரத்தா நிறைஞ்ச கோவில். நாங்கள்லாம் எங்கே போகிறோம், கண்டிப்பாக வீடியோவை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லாவே கோயிலு கோயில்தான் சுற்றுறோம். இருந்தாலும் என் மனசு என் கையில் அந்தளவு வருத்தம், வேதனை, பதட்டம் மாதிரியே இருக்குது. இது பாருங்க, அழகழகாக பர்ஸ் இருக்குது. கித்தனை காயே?
50 का
50 ரூபாவா?
खाने आएगा। 50 का रखवा।
ये भी 50 रुपये। कौन सा भी दो।
50।
और ये
50।
இது 50 ரூபாவா? இது 50 ரூபா, இது 50 ரூபா. பர்ஸ் வாங்கியிருக்கேன், அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் சரிங்களா? இதில் என்னை விட்டு எல்லா பசங்க ஓடி போயிடுவாங்க. நான் இவ்வளோ சித்திரை வைக்கிறேன் இருந்தாலுமே எனக்கு மனசில் ஏதோ ஒரு பதட்டம், ஏதோ ஒரு டென்ஷன் மாதிரியே இருக்குது. எங்கே போனாலும் எனக்கு நிம்மதியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு வறுமை மாதிரி. இவ்வளோ சுற்றுறேன் இருந்தாலுமே மனசு இன்னமும் பாரமாகவே இருக்க மாதிரி இருக்குது. எங்கள் ஹோட்டலை மறந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஹோட்டல் இங்கே இருக்குது, நாங்கள் அங்கே போயிட்டோம். இப்போ வாங்க, சரியான லெக்கை தேடி வந்தாச்சு. ஹோட்டலில் காலையில் சாப்பாடு பே பண்ணியிருக்கோம். அது காலையில் சாப்பாடு மட்டும் கிடைக்குமா, அதனால நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். என்னென்ன சாப்பாடு கிடைக்குன்னு பார்க்கலாம். எங்கே பாருங்க, அங்கே கிருஷ்ணனாக தான் இருக்கார். நாலா பக்கமும் கிருஷ்ணன் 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 கிருஷ்ணனாக தான் இருக்கார்.
ஹோட்டலுக்கு பே பண்ணணும் பார்த்தீங்களா, அதில் வந்து காலையில் சாப்பாடு வந்து அதோட இன்க்ளூட் தான். அதனால காலையில் சாப்பாடு வந்திருக்கோம். மத்தியானம் நைட்டு வெளியே தான் சாப்பிடணும். சரிங்களா? என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் பூரி ஆர்டர் பண்ணிட்டோம். பூரி பராட்டா எல்லாம் இருந்தது. வாங்க சாப்பிட்லாம். 6 பூரி சப்ஜி. பூரி நல்லா சாஃப்டாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
बड़ा का है पप्पूस का
உப்பே இல்லை, உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
है क्या?
டேஸ்ட் நல்லா இருக்கும். காரெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் உப்பு சுள்ளுன்னு இருந்தால் தான் அந்த சாப்பாடோட டேஸ்ட்டே வரும். வந்தவங்களாம் காஃபி குடிக்காங்க, சும்மா ஒரு முடுக்கு குடிச்ச மாதிரி குடிக்காங்க. எனக்கு வந்து நிறைய ஒரு நேரம் குடித்தாலும் ஒரு கிளாஸ் நிறைய குடிக்கணும். இந்த கொண்டாந்து கொடுத்தது ஆறி போச்சு. சீனி இல்லாமல் கொண்டாந்து கொடுத்தாங்க. சீனி போட்டு கலக்கிற காஃபியெல்லாம் ஆறி போச்சு. எனக்கு ஒரு நேரம் குடித்தாலும் நிறைய குடிக்கணும், சூடாக குடிக்கணும். ஹோட்டலெல்லாம் செக் அவுட் பண்ணியாச்சு. வண்டியில் வந்து உட்காந்தாச்சு. இப்போ அடுத்து எங்கே போகிறோம் தெரியுமா? தெரியும்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. வாங்க போகலாம். இப்போ ரொம்ப பிரசித்தி பட்ட ஒரு கோயிலுக்கு போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். என்ன கடவுள் இங்கெல்லாம் அழைப்பாரான்னு தெரியல, ஆனால் அழைச்சிட்டாரு. கடவுளுக்கு thank you very so much. இந்த கோயில் வந்து கிருஷ்ணர் ருக்மணியோட மனைவியோட கோவில். கிருஷ்ணர்கிட்ட கோவப்பட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காங்களாம். நாங்களாம் கிருஷ்ணர் நல்லவர் வல்லவருன்னு சொல்ல ரெக்கமெண்ட் பண்ண வந்திருக்கோம். எங்களை பார்த்த உடனே ருக்மணி அம்மா கதவே மூடிட்டாங்க. நீங்கள் வந்த வரைக்கும் போதும், வெளியே போங்கன்னு. உண்மையிலேயே கிருஷ்ணன்ட்ட கோவச்சிட்டு ருக்மணி அம்மா வந்து இங்கே வந்து உட்காந்துருக்காங்களாம். அதுதான் அந்த கோவில். மேலே எழுதி பாருங்க, ருக்மணி மாதாஜி மந்திர். சரிங்களா? இப்போ மாதா ராணி ருக்மணிக்கு அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கான். அதனால கதவு மூடி வச்சுருக்காங்க. வந்ததுக்கு நம்ம மாதா ராணியை பார்க்க முடியல, இயற்கையை பார்த்துட்டு போகலாம். இங்கே உள்ள கோயில் எல்லாம் ரொம்ப பழம் வாய்ந்த சொல்லுவாங்களா, ரொம்ப பழசு. நிறைய கோயில்லாம் அப்படியே இப்படி அரிச்சு போன மாதிரி இருக்குது பாருங்க. ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இயற்கையை பாருங்க. அம்மனை அலங்காரம் படுத்துகிறாங்களாம். அம்மன் வாசலை திறக்க நேரம் ஆகுமா. சரி, நம்ம வெளியே இருந்து சாமி கும்பிட்டாச்சு. கிருஷ்ணனோட ருக்மணி அவங்க மனைவியோட கோவில். சரிங்களா? பார்த்துக்கிட்டிங்களா? அவ்வளோதான் கோயில் பாருங்க. தேவியை பார்க்க முடியல, அந்த வருத்தத்தோடு நாங்கள் புறப்பட்டாச்சு. வாங்க இனி அடுத்து வேறு எந்த கோயிலுக்கு போகிறோன்னு பார்க்கலாம். மும்பையை விட இங்கே குஜராத்தில் வெயில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எங்கே பாருங்கள், மாடு கன்றுக்குட்டி மாடு தான் இருக்குது நிறையா.
ஐயோ, பயங்கர வெயில். அம்மா வெயில் முகம் கருத்து போச்சு, இப்படி பிசு பிசு முட்டுது, அவ்வளோ வெயில். நல்லாச்சு இந்த ஏசி ஓடுறதுனால நமக்கு கொஞ்சம் அவ்வளோ கஷ்டமாக இல்லை, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கீழே ஒரு மணி நேரம் நின்று ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ வேர்வை. இப்போ வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம், சித்தேஸ்வர் மகாதேவ். இவ்வளோ பெரிய சிவலிங்கம் இருக்கு பாருங்க. வெறும் ஓம் மந்திரம் மட்டும் உள்ள கேட்டுக்கிட்டு இருக்கு. பிள்ளைங்களாம் எல்லாரும் சில கோயிலுக்கு போனால் போர் அடிப்பாங்க. ஆனால் இந்த பசங்களாம் நல்லா சாமி கும்பிடவும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவன் இருந்தால் நந்தி இல்லாமல் எப்படி? இங்கே எந்த சாமி இருக்கான்னு தெரில. நான் அந்த பக்கம் முடிஞ்சால் இப்போ எடுக்கிற வீடியோ. மயிலும் பின்ன ஆமாம் கிருஷ்ணர் தான் உட்காந்துருக்காரு. நடுவில் கிருஷ்ணர் அந்த பக்கம் திரும்பி உட்காந்தாரு. ரெண்டு மயில் இருக்குது. இவங்க காயத்ரி தேவி. இவ்வளோ அமைதியாக பொறுமையாக இருக்குது பாருங்கள். என்னடா இந்த விலாகில் ஒரே சாமியாக காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இந்த விலாகில் வெறும் சாமிக்கு மட்டும் உள்ள விலாக் தான். ஆண்டவனே, எங்கள் அக்கா பொண்ணுங்களும் பையனும் பேரன் பேத்திலாம் சாமி பக்தங்க எல்லாருமே. டோட்டல் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எல்லாருமே சாமியை வந்து கண்டிப்பாக வணங்குவோம். எல்லாரும் வணங்குவோம். சிலவங்க வந்து சும்மா தொட்டு கும்பிட்டு போவாங்க. இது இல்லை பாவம் இந்த பசங்க பாருங்கள். இவர் வந்து நாராயண், தொட்டு வணங்கிக்கலாம் நாராயணா. இவங்க வந்து ஸ்ரீ மகாலட்சுமி தேவி. இந்த பசங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா வந்து அங்கே எங்கே படுத்திருக்காங்க. ஆனால் யாரும் வந்து பசங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. நம்ம மகாலட்சுமி தாயை கொஞ்சம் வணங்கிடலாம். தாயே அம்மா, நீ இருந்தால் தான் எங்களுக்கு எல்லாமே சர்வ சௌபாகியம் கிடைக்கும். நீ எப்பவும் கூட இருக்கணும் தாயே. இந்த கோயில் எல்லாமே ரொம்ப பழமையான கோயில். ஆனால் இன்னும் அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க உங்கள் மக்கள்லாம். இந்த ஒரே ஒரு அரச மரம் இங்கே ஃபுல் கோயிலுக்கே நிழல் தருது, கவர் பண்ணுது. அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு ஐஸ் மாதிரி. இப்போ இங்கே மெயினாக பாருங்கள், பாதங்கிழங்கு மாதிரி இருக்குது. உள்ளே வந்து கிருஷ்ணன் இருக்கார். தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருக்கு. ஐயா குருவி வந்து சாரி புறா தண்ணி குடிச்சிட்ருக்கு, தெரியுதுங்களா? இது சாமி இருக்காங்க. இந்த பக்கத்தில் ஒன்று இருக்காங்க, இந்த பக்கத்தில் ஒன்று இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக வந்து தண்ணியில் வந்து இருக்காங்க. நிறைய பேர் வந்து தண்ணி எடுத்து இப்படி தலையில் துளிச்சிக்கிறாங்க.
தண்ணி தீர்த்தெல்லாம் கிடைக்கிறதுக்கு புண்ணிய ஸ்தலத்துக்கு போனால் தான் கிடைக்கும் சொன்ன மாதிரி நாங்கள் புண்ணிய ஸ்தலத்துக்கு வந்துட்டோம். திருச்சாச்சு நம்மளும். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இந்த கல்லில் பதிஞ்சிருக்கு. உங்களுக்கு டைம் கிடச்சா கண்டிப்பாக படிச்சுக்கங்க. குஜராத்தியில், ஹிந்தியில், இங்கிலீஷில். சரிங்களா? இப்போ புறப்பட்டாச்சு, அடுத்த கோயிலுக்கு போகலாம். என்னென்ன வாங்கியிருக்கோன்னா மசாலா அப்பளப்பூ, வேர்க்கடலை, பின்ன கூல்ட்ரிங்க்ஸ். காலையில் பூரி சாப்பிட்டோம், அதுக்கப்புறமும் சாப்பிடல, பசிக்கிற மாதிரி இருக்குது. அதான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ். வறுத்த வேர்க்கடலை 10 ரூபா ஒரு பேக்கெட்டு. பின்ன கூல்ட்ரிங்க்ஸ். வீட்டில் இருந்தால் பசியே எடுக்காது, சாப்பிட டைம் இருக்காது. வெளியே வந்தால் எதனா சாப்பிடணும் போல், ஏதாவது குடிக்கணும் போல் பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். எனக்கு மட்டும் அப்படிதான், உங்களுக்கு அப்படிதான் சொல்லுங்கள். வாங்க வேர்க்கடலை சாப்பிடலாம்.
हाँ।
பெப்சி குடிக்கலாம். ரொம்ப நேரம் அது வாங்கி அப்படியே வச்சிருந்தா கேஸ் போயிடுவோம். அதனால தண்ணி மாதிரி ஆயிரும். அதான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வெளியே போனால் பயங்கர ஏதாவது சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பசிக்கும் எனக்கு. Hello friends, back to Bhavani lifestyle. இப்போ பாருங்கள், நம்ம குட்டி கிருஷ்ணன் சொல்லலாம். பக்கத்தில் நம்ம கோமாதாவா மாடா காளையா ஒன்றும் தெரியல, மடி இருக்குது. அப்போ நம்ம வந்து பசு கூட எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காரு பாருங்க. ஜோதியா சூப்பராக இருக்குல்ல. ஒரே பசிக்குது பசிக்குன்னு ஒரு வண்டியை விட்டு இறங்கியாச்சு இந்த ஹோட்டலில். இங்கே என்ன என்ன இருக்குது, ஏது எது இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நமக்கு 2-3 தெய்வம் இருக்கார், பார்க்கலாம். இது வந்து கோவில் கிடையாது, ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். அங்கே வந்து கஸ்டமரை welcome பண்ணுறதுக்காக சிவலிங்கம் இருக்காங்க. பின்ன நம்ம நாகராஜா இருக்கார், தொப்ப பிள்ளையார் இருக்கார். இங்கே நம்ம அழகான 2 யானை, இந்த பக்கத்தில் ஒன்று, இந்த பக்கத்தில் ஒன்று. எல்லாரும் வாஷ்ரூம் போகணும் வாஷ்ரூம் போகணும்னு சொல்கிறாங்க. நம்மளும் அந்த கடமையை முடிச்சுட்டு வந்துடலாம், சரிங்களா? இங்கே கை கழுவுறதுக்கு இந்த பாட் அழகாக வச்சுருக்காங்களா, போகும்போது வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம். இங்கே போக வேண்டாம், இங்கே ஜென்ஸ் தான். நீங்கள் நினைக்கல என்னடா இவன் வீடியோவில் என்னெல்லாம் எடுக்க, இதெல்லாம் காட்டணும், இதெல்லாம் பெண்களுக்கு நமக்கு தேவை. அப்போ அப்போ எங்கே எங்கே வண்டி நிற்கும் அங்கே இறங்கி நம்ம கடமையை முடிச்சிக்கணும். ஆம்பளைங்களுக்கு எங்கே வேணால் போய்ப்பாங்க, பெண்களுக்கு அப்படி இல்லை. இதோட இப்போ வீடியோ முடிக்கிறேன் இல்லை கட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப அழகாக பிடிச்சிருக்கு. ஏதோ ஒரு உலக்கை நிப்பாட்டின மாதிரி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க நம்மளும் மூஞ்ச கழுவிடலாம். இருந்தால் எங்கன்னா வெளியே போகணும் போல் ஆசை வருது. வெளியே இருந்தால் எப்போனா வீடு போய் சேருவோன்னு இருக்குது. பொம்பளைங்களுக்கு என்ன இருந்தாலுமே ஆசை தீராது. உங்களுக்கு அப்படி தானா சொல்லுங்கள். எங்கள் அக்காவும் வந்துட்டாங்க. அக்கா மூஞ்சி கழுவுறியா?
ஹோட்டலுக்குள்ளே சாப்பிட வந்தாச்சு. என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம். ஒருத்தருக்கு பிடிக்கிறது ஒருத்தருக்கு பிடிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கு பிடிக்கிறது ஒருத்தருக்கு பிடிக்கிறது. அது அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணும் ஆர்டர் பண்ணிக்கங்கன்னு பார்க்கலாம். நான் என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. பண்ணது ஸ்டார்டராக மசாலா பாப்பாடு வந்திருக்கு இப்போ தான். மசாலா பாப்பாடுனா என்ன, பெரிய சைஸ் அப்பளத்தை வறுத்து அதில் மேலே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு பொரிச்சு கொடுத்தா மசாலா பாப்பாடு இருக்குன்னு சாட் மசாலா போட்டிருக்காங்க. இப்போ மசாலா மோர்
1 2 3 4 5। हाँ, सब खाली मेरे को ना नमक दे दो, नमक गिर नहीं है।
நல்லா இருக்கும். மசாலா மோர் வந்துட்டு மசாலா மோரில் நிறைய சாட் மசாலா போட்டிருக்கு, ஜீரக பொடி போட்டிருக்கு, கொத்தமல்லி போட்டிருக்கு. நல்லா திக்காக இருக்குது மசாலா மோர். பார்க்கலாம். சுத்தமாக உப்பு இல்லை, நம்ம உப்பு கொஞ்சம் போட்டு தான் ஆகணும். நமக்கு உப்பு போட்டாச்சு. குடிச்சு பார்க்கலாம். நல்லா தூக்கலாக வெண்ணெய் ஸ்மெல். நம்ம ஊர்லலாம் சோறுலாம் சாப்பிட்ட பிறகு தயிர் சோறு, ரசம் சோறு கொடுப்பாங்க. எங்கள் கிளாஸில் முதல் குடிக்க கொடுத்துருக்காங்க ஸ்டார்டர் சோறில். ஏதோ பசிக்காக ஏதோ சாப்பிட்ணும். நாங்கள் ஆர்டர் பண்ண ஒன்றும் வரல, என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஆர்டர் பண்ணது வந்துட்டு பைங்கன் பர்த்தா, இது வந்து லசுன் சட்னி. லசுன் சட்னினா மிளகா சட்னி, சாரி பூண்டு சட்னி. பப்பூஸ் நமக்கே நீ என்ன சப்ஜி, ஆலு பர்த்தா, நான்னா மைதா மாவு சப்பாத்தி. இது வந்து சேவ் டமாட்டர், வெங்காயம், மிளகா, இது காரம் இல்லாத மிளகா.
मम्मी तुम्हारे मुंह में चबाने की दूंगा
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம்.
तो फिर कैसा है ना, तुम लोगों को करी में नहीं चढ़ाएगी।
பூண்டு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்ஸ் சாப்பிடணும்.
और बैंगन का भरता।
மிளகா, இந்த மிளகா காரமே இல்லை.
लहसुन चटनी अच्छा
சட்னியை ஊற்றி
मुझे शेजवान चटनी लगा।
கொஞ்சம் கூட காரம் இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நான் மேலே வந்து பூண்டு நல்லா திருவி எண்ணெயில் வறுத்து, என்னன்னு சொல்ல முடியாது, மக்கனில் போட்டிருக்காங்க. பின்ன இது வந்து காஜு பாட்டியா. பின்ன ये क्या सब्जी है?
बैंगन का भरता।
हाँ, बैंगन का भरता. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என்னதான் மசாலா போட்டாலும், என்னதான் பக்குவமாக பார்த்தாலும், என்ன செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. ஹோட்டல் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகா நான் ரெண்டாவது மிளகா சாப்பிட்றேன். கொஞ்சம் கூட காரம் இல்லைங்க. காரமே இல்லை. வெள்ளரிக்காய் கடிச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. வெள்ளரிக்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குது. காரமே இல்லை கொஞ்சம் கூட. அப்புறம் சாப்பிட்டுட்டு ஹோட்டல்காரன் அண்ணாச்சி சாப்பாடு நல்லா இருந்தது இந்த வணக்கம் சொல்லிட்டு பெறப்பட்டாச்சு. அடுத்து என்னன்னு தானே கேட்குறீங்க, பாருங்க அடுத்து என்னன்னு. நான் என்ன சொல்லட்டும், வர்றதை பாருங்க. ஆரஜா போகிற போக்கில் நம்ம ஏன்னா கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ஏன்னா tata bye bye, love you, see you.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா இதோட நிப்பாட்டுறேன். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை பதிவு சந்திக்கிறேன். செட்டா பற்றி லவ் சி you. நம்ம கிருஷ்ணரும் உங்களுக்கு பாய் சொல்கிறாரு, லைக் பண்ண சொல்கிறாரு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாரு. சச்சா.